Hello friends, I am Prithiv Sethu. இது வரைக்கும் Prithiv Sethu channel subscribe பண்ணலைன்னா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பாருங்கள், பிடிச்சிருந்தானா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள். வயநாடு கேரளாவில் ராஜீவ்காந்தி எலெக்ஷன் நின்று ஜெயித்த ஒரு அற்புதமான இடம். அதில் வந்து ஏகப்பட்ட நிலச்சரிவு, மரணம், எங்கே பார்த்தாலும் மரண ஓலம். இன்றைக்கி வந்து நமது பிரதமர் மோடி அங்கே போய் அந்த வயநாடை பார்க்குறதுக்காக, அந்த பேரழிவை பார்க்குறதுக்காக போயிருக்கிறாரு. இது ஏன் இப்படி நடக்குது அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே புரியுது. ஏன்னா ஏற்கனவே ஐநா சபையில் வந்து என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, கேரளாவில் நிலச்சரிவு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது, அதனால் கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி கேரள அரசுக்கு தகவல் கொடுத்துருக்குறாங்க. ஆனால் கேரள அரசு அதை வந்து என்ன செஞ்சுருக்குது, நிராகரித்தது அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கெல்லாம் காரணம் என்ன? மலை பிரதேசங்களில் என்ன செய்கிறாங்கன்னா, இவங்க ரெஸ்டாரண்ட்டு கட்டுறாங்க. பெரிய பெரிய ரெஸ்டாரண்ட்டெல்லாம் கட்டி அதை வந்து டூரிஸ்ட்டு பார்ட்டாக மாற்றுறாங்க. அதனால் என்ன ஆகுதுன்னா, மக்கள் வந்து இயற்கையை சேதப்படுத்துகிறாங்க. ஏற்கனவே அது கடவுளோட தேசம் கேரளா அப்படின்னு பேர் நமக்கே தெரியும். அவ்வளோ ஒரு இயற்கையான ஒரு பசுமையாக நிறைந்த ஒரு மாநிலம். அந்த மாநிலத்தில் காசு பார்க்கணுன்னு நினச்சாச்சுன்னா கவர்மெண்ட் வந்து அதை வந்து யார் என்ன சொன்னாலும் செவிடங்காதில் ஊதுன சங்கு தான். ஏற்கனவே ஐநா வந்து என்ன சொல்லியிருக்குன்னா, அந்த குழு வந்து இங்கே வந்து நிறைய ஆபத்து வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, அதனால் நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. நிலச்சரிவு வரும்னெல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. நிலச்சரிவு ஏற்கனவே இந்த மாதிரி ஹிமாச்சல பிரதேச, உத்தரகாண்டு அந்த மாதிரி இடங்கள்ல வந்து நிலச்சரிவு வழக்கமாக வர்றது தானே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து அதை வந்து புறந்தள்ளிட முடியாது. அதை வந்து எப்படியாவது அதிலேருந்து மக்களை மீட்கணும் அப்படிங்கிறது தான் இதோட எண்ணமே தவிர மற்றபடி இதை கடந்து போக முடியாது. அதனால் மக்கள் வந்து அந்த மாதிரி இடங்களுக்கு போகிறத தவிர்க்கணும். ஆனால் கவர்மெண்ட் அந்த மாதிரி இடங்களை சுற்றுலாத்தலமாக மாற்றும்போது மக்கள் என்ன செய்வாங்க? பாதுகாப்பாக இருக்கும்னு நினச்சி தான் அங்கே போவாங்க. ஏற்கனவே வயநாடு வந்து முந்நூறு நானூறு பேருக்கு மேலே புதஞ்சிட்டாங்க. அதை கண்டுபிடிக்கிறதுக்குள்ளே பெரும்பாடாக இருக்குது. மோப்ப நாயை வச்சு எல்லாம் பண்ணுறாங்க. இதில் இருந்தாவது மக்கள் வந்து, மக்கள் இல்லை, அரசாங்கம் பாடம் கற்றுக்கணும். இந்த மாதிரி இடங்களை வந்து அழிவு ஏற்படக்கூடிய இடங்களை நம்ம வந்து எப்போவுமே என்ன செய்யணும்னா ஒரு பாதுகாப்பான ஒரு பிரதேசமாக அறிவிக்கணும். அங்கே வந்து மலையை குடையிறது, அப்புறமா அந்த இடத்துல ரெஸ்டாரண்ட் கட்டுறது, ஆபத்தான இடம், நிலச்சரிவு ஏற்படக்கூடிய இடம் அப்படிங்கிற இடத்துல எல்லாம் பாதுகாப்பாக இருக்கணும். இது இனிமேலாவது மக்கள் உணர்ந்துக்குவாங்களா அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா அந்த வயநாடு வந்து நமக்கு வலியோட சில சம்பவங்களை எடுத்து சொல்லியிருக்கிறது. அதை நம்ம பின்பற்றினா எதிர்காலம் நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நான் லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.